Hi friends, Chennai v Cooking & Vlogsக்கு வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு டீ போட்டு குடிக்கலாம். இங்கே பாருங்கள், அரை லிட்டர் பாலில் பாதி பால் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. அது நல்லா பொங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பாலும் பொங்கிடுச்சு. பாருங்கள், ஒரு நா நாலு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஆறு மிளகு. இதை நல்லா நசுக்கி வச்சுருவோம். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம அந்த மசாலாவை அதில் போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா நசுக்கி வச்சுருக்கேன் அதை. பாருங்கள், டீ நல்லா கொதிக்குது. இது பிறகு பார்த்திங்கன்னா அந்த மசாலாவை எடுத்து நம்ம சேர்த்துருவோம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நெசிக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், டீயில் வந்து சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு கொதி வரட்டும் நல்லா. பாருங்கள், அதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டே இருப்போம். இது வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம நாங்கள் டெய்லி இதை தான் யூஸ் பண்ணுறது. நம்ம தொண்டைக்கெலாம் ரொம்ப நல்லது இது. நம்ம இப்போ வந்து இருமல் சளி வர்றதுக்கு இது வராமல் கொஞ்சம் தடுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து கலக்கிட்டு வடிகட்டி டீ சாப்பிட வேண்டியது தாங்க. இது உண்மையிலேயே இது டெய்லி சாப்பிட்டா நமக்கு ரொம்ப ஹெல்த்தாக தான் இருக்குது. நாங்கள் டெய்லி வீட்டில் இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், டீ ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம வெடிக்கட்டி குடிக்க வேண்டியது தான். இது உண்மையிலேயே ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. டெய்லி கொஞ்சம் இதை மாதிரி போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அந்த தொண்டை கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. Thank you.